திருச்சிற்றம்பலம். சிவத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறவர்கள் முதலில் அவரின் அடியார்களின் பெருமையை உணர வேண்டும். சிவனடியார்களின் பெருமையை எடுத்துரைக்கவே சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதினார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் புகழை அறுபத்தி நான்காம் அவர் தொகுத்ததே இது. நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர், தொகை அடியார்கள் ஒன்பது பேர். இவர்களையெல்லாம் நமக்கு அறிமுகம் செய்து வைத்த மிகப்பெரிய அரிய பணியைச் செய்தவர் சேக்கிழார். இவர்கள் அனைவரையும் சேர்த்து மொத்தம் எழுபத்தி மூன்று பேர். இனி மெய்ப்பொருள் நாயனார் வரலாறு. சோழ நாட்டிற்கும் தொண்டை நாட்டிற்கும் இடைப்பட்ட நடுநாடு திருக்கோவிலூர். இந்நடுநாட்டிற்கு சேதிநாடு என்று மற்றொரு பெயரும் உண்டு. இரு நாடுகளுக்கு நடுவிலே இருப்பதால் நடுநாடு என்றும், சேதியர் என்ற மரபினர் வாழ்வதால் சேதிநாடு என்றும் விளங்கியது. இந்நடுநாட்டின் தலைநகரமாக திருக்கோவிலூர் அமைந்தது. இது தென்பண்ணை ஆற்றின் தென்கரையில் விளங்கியது. இந்நகரில் மலாடர் என்னும் ஓர் மரபினோர் சிறப்பாய் செங்கோலோச்சி வந்தனர். சிவநெறியில் சிறந்து நிற்போரும் அடியார்கள் கருத்தறிந்து ஏவல் புரியும் சுற்றமும் நட்பும் பெற்ற இம்மரபில்தான் மெய்ப்பொருள் நாயனார் தோன்றினார். சிவனடியார்களின் திருவிடத்தையே மெய்ப்பொருள் என கருதி வந்ததால் மெய்ப்பொருளார் என்னும் திருநாமத்தை பெற்றார். இவர் திருக்கோவிலூரை தமது ராஜதானியாகக் கொண்டு அறநெறி வழுவாது மக்களை காத்து இல்லறசாட்சி புரிந்து வந்தார். மெய்ப்பொருளார் அரசியல் நெறிபிறழா அருங்காவலன், மக்களுக்காக நன்னெறியில் வாழ்ந்த குடிமன்னன். வாழ் வலிமையும் தோள் வலிமையும் கொண்ட அஞ்சா நெஞ்சர். அடியார்களை போற்றிப் பணியும் சிவநேசச் செல்வர், தவமும் ஞானமும் உடைய ஞானத்தவ கொழுந்து. சிவனடியார்களின் தோற்றப் பொலிவு இம்மன்னன் மனதில் கல் மேல் எழுத்துப் போல் நிலைத்திருந்தது. மன்னவரின் செல்வக் குவியல் கோவில் திருப்பணிக்கும் பயன்பட்டு வந்தது. இவ்வாறு பண்போடும் பக்தியோடும் அரசாட்சி புரிந்து வந்த புரவலருக்கு ஓர் சோதனை ஏற்பட்டது. இம்மன்னனின் பகையரசனான முத்தநாதன் என்பவன் இவரிடம் பன்முறை போர் புரிந்து புறமுதுகு காட்டி ஓடியவன். இவன் மெய்ப்பொருளாரை சூழ்ச்சியால் பழிவாங்க எண்ணம் கொண்டான். முத்தநாதன் சைவ வேடம் பூண்டான். திருநீற்றையே அறியாத அந்நாத்திகன் திருநீற்றை மேனி முழுவதும் பூசிக்கொண்டு கையிலே ஓலைக்கட்டு ஒன்றை ஏந்திக் கொண்டான். அந்த ஓலைக்கட்டுக்குள் எவரும் காண முடியாதவாறு கத்தி ஒன்றையும் மறைத்து வைத்துக் கொண்டான். முத்தநாதன் இத்தகைய போலித் தோற்றத்துடன் திருக்கோவிலூர் நகரத்தை அடைந்தான். இக்கபடவேடதாரியை உண்மையான தவசி என்று எண்ணி பக்தி மிகுந்த குடிமக்கள் கைகூப்பி வணங்கினர். காண்போர் அனைவரும் உள்ளெழுந்தருள்க என வாழ்த்தி வழிகாட்டியதால் முத்தநாதன் தங்குதடை ஏதுமின்றி மன்னரின் மாளிகையை அடைந்தான். வாயிலிலே மன்னவனின் மெய்க்காப்பாளன் தத்தன் வாளோடு நின்று கொண்டிருந்தான். முத்தநாதன் தத்தனை ஏற இறங்கப் பார்த்தான். அப்பொருளை குறிப்பால் உணர்ந்த தத்தன், என் தலைவர் அகத்தே துயில்கின்றார், தேவரீர் காலம் அறிந்து அருளுதல் வேண்டும் என்றான். தத்தன் கூறிய எதையும் அவன் செவிமடுப்பதாக இல்லை. அவன் தடையையும் மீறி மன்னவர்க்குத் தருமத்தை அருளிப் போகவே யாம் இங்கு எழுந்தருளியுள்ளோம் என்று கூறியவாறே கதவைத் திறந்து கொண்டு உள்ளே புகுந்தான். சத்தம் கேட்டு கண் விழித்துப் பார்த்த அரசியார் சிவனடியார் ஒருவர் வருகிறாரே என்றஞ்சியவராய் சட்டென்று மஞ்சத்தினின்று எழுந்து தம் தலைவரையும் எழுப்பினாள். மன்னர் திடுக்கிட்டு எழுந்தார். சிவாயநம என குரல் கொடுத்தான் முத்தநாதன்.
மன்னர் அகம் மகிழ்ந்து திரும்பிப் பார்த்தார். தம் எதிரில் சிவனடியார் நிற்பதைக் கண்டார். கள்ளங்கபடமற்ற வெள்ளை உள்ளம் கொண்ட அரசர் திருநீறு அணிந்து வந்த முத்தநாதனை முக்கண்ணன் அடியாரே என்றெண்ணி தமது முடிபட அவன் காலில் விழுந்து வணங்கினார். ஐயனே, தாங்கள் எழுந்தருளியது யாது கருதியோ என்று அவனை மன்னர் பணிவுடன் வினவினார். முத்தநாதன் சிறிதும் நாகூசாமல், சிவபெருமான் பண்டை காலத்தில் திருவாய் மலர்ந்தருளிய ஆகம நூல் ஒன்று எம்மிடம் உள்ளது. அதனை உனக்கியம்பி உமக்கும் உம் குடிகளுக்கும் மோட்ச பதவியை அளிக்கவே யான் வந்துள்ளேன் என்றபடியே தன் கையிலிருந்த எட்டுச் சுவடிக்கட்டைக் காண்பித்தான். முத்தநாதனின் கபட வார்த்தைகளை உண்மை என நம்பிய மன்னர் முகம் பனிமலர் இதழ் போல் மலர்ந்தது. அரசியாரின் முகமும் கதிரவனைக் கண்ட கமலம் போல் பூரித்தது. அரசர் இருக்கை கூப்பி வணங்கியபடியே, இம்மையில் இவ்வடியேனுக்கு இதனினும் உயர்ந்த வேறு வேறு எதுவுமே இல்லை. தேவரீர் ஆகம நூலை வாசித்து அடியேனுக்கு அதன் பொருளையும் அருளல் வேண்டும் என்றார். முத்தநாதனுக்கு உயர்ந்த ஆசனத்தை அளித்து தாம் அரசியுடன் தரையில் அமர்ந்து கொண்டார். உயர்ந்த ஆசனத்தில் தாழ்ந்த உள்ளத்தோடு அமர்ந்திருந்த முத்தநாதன் வஞ்சகப் புன்னகையை உதட்டிலே நெளியவிட்ட வண்ணம் மன்னரையும் அரசியாரையும் மாறி மாறி பார்த்தான். எதை பற்றியோ சிந்திப்பவன் போல் பாசாங்கு செய்ய முத்தநாதனின் செயலை குறிப்பால் உணர்ந்த மெய்ப்பொருளார், தேவரீர் யாது சொல்லத் தயங்குகிறீர் என்று கேட்டார். பக்தா, இவ்வாகம நூலை போதிக்கும் போது மலர் மாலை சூடிய கூந்தலையுடைய தங்கள் அரசியார் பக்கத்தில் இருக்கக்கூடாது. இதை நான் சொல்லவில்லை, ஆகம நெறிதான் சொல்கிறது என்றான் முத்தநாதன். உடனே மன்னர் திருமகளைப் போல் அருகே நின்று கொண்டிருந்த அரசியாரை பார்த்தார். கணவரின் கட்டளையை குறிப்பால் உணர்ந்து கொண்ட கற்பனைச் செல்வியான அரசியார் அரசரையும் முத்தநாதனையும் தொழுதுவிட்டு அந்த புறம் நோக்கிச் சென்றார். முத்தநாதன் சங்கரா சிவ சிவா என்று பலமாக இறைவனின் திருநாமத்தை ஓதியபடியே திருவண்ணீற்றை உடம்பிலும் நெற்றியிலும் தேய்த்துக் கொண்டு மன்னனுக்கும் கொடுத்தான். திருவண்ணீற்றை வாங்கி நெற்றியிலும் மேனியிலும் ஐந்தெழுத்தை பயபக்தியோடு மனதில் நினைத்தபடியே மன்னர் முறையோடு அணிந்து கொண்டார். ஐயனே, இவ்வடியேனுக்கு அருள் செய்தல் வேண்டுமென்று பணிவுடன் வேண்டி நின்றார். மன்னவர் சிரம் தாழ்த்தி வணங்கிய போது அப்பகையரசன் எட்டுச் சுவடியை பிரிப்பது போல் அதனுள் இருந்த உடைவாளை வெளியே எடுத்தான். மன்னர் தலைவணங்கி நின்ற தருணம் பார்த்து அந்த வஞ்சகன்தான் நினைத்தபடியே செய்தான். அந்நிலையிலும் மன்னர் மனம் அவன் மீது சற்று கூட வெறுப்போ வேதனையோ கோபமோ கொள்ளவில்லை. மெய்ப்பொருளார் மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என்று கூறி முத்தநாதனைத் தொழுதார். குருதி வெள்ளத்திலே மிதந்த நாயனார் அக்கொடியவனின் திருநீறு அணிந்த உடம்பை பார்த்து சிவனையே நினைத்தார். முத்தநாதன் வாளெடுத்து மன்னரை தாக்கியதை மறைந்திருந்து பார்த்துக் கொண்டிருந்த காப்பாளன் தத்தன் நொடிப்பொழுதில் உள்ளே நுழைந்து முத்தநாதனைக் கொல்லத் தன் உடைவாளை உருவினான். குருதி கொட்ட தரையில் சாய்ந்த அந்த நிலையிலும் மெய்ப்பொருளார் தமது வீரக்கரங்களை உயர்த்தி அவனைத் தடுத்து தத்தா நமர் என்று கூறிச் சாய்ந்தார். அதாவது தத்தா இவர் நம்மைச் சேர்ந்தவர், சிவனடியார் வேடம் கொண்ட பக்தர் என்ற பொருளை உணர்த்த தத்தா நமர் என்று பகர்ந்தார். மன்னனின் அன்பிற்கும் பக்திக்கும் அடிபணிந்த தத்தன் மன்னனின் வார்த்தைக்கு தலை வணங்கினான். அவன் உள்ளம் தாபத்தால் துடிதுடித்து உருக கண்கள் நீரைச் சொரிந்தன. கைகள் தளர உடைவாளை உரையில் போட்டபடியே தத்தன் அரசரைத் தாங்கிப் பிடித்தான்.
மன்னர் தாங்க முடியாத வேதனையையும் தாங்கிக் கொண்டு, தத்தா, இவ்வடியார்க்கு எவ்வித இடரும் நேரா வண்ணம் நம் எல்லை வரை கொண்டு போய்விட்டு வருவாயாக என்றார். மறுமொழி பேசாது அப்படியே ஆகட்டும் வேந்தே என்றவாறே தத்தன் அரசரை வணங்கிவிட்டு புறப்பட்டான். மன்னர்க்கு ஏற்பட்ட துன்பம் நாடு நகரமெங்கும் காட்டுத்தீ போல் பரவியது. அரசியார் செய்தியறிந்து அந்த புறத்தில் இருந்து உள்ளம் பதைபதைக்க ஓடோடி வந்தாள். ஐயனை மடிமீது தாங்கி பலவாறு புலம்பி அழுதாள். மக்கள் முத்தநாதனின் செயலை கேள்வியுற்று கொதித்தெழுந்தனர். காப்பாளன் தத்தன் மக்களிடம் மன்னர் ஆணையை எடுத்துக் கூறினான். மன்னரைக் காண அனைவரும் வேதனையோடு அரண்மனைக்கு திரண்டு சென்றனர். தத்தனும் முத்தநாதனை நகரின் எல்லையை தாண்டி சேர்த்தான். காற்றிலும் கடுகே அரண்மனை விரைந்தான். தத்தன் வரும் வரை மன்னர் உயிர் பிரியாமல் துடித்துக் கொண்டேதான் இருந்தது. மன்னரது கவலை எல்லாம் முத்தநாதனுக்கு எவ்வித பேராபத்தும் நேரக்கூடாதே என்பதான். தத்தன் விரைந்து வந்து மன்னரை வணங்கி, அரசே, தங்கள் ஆணைப்படி அத்தவசியை நல்ல முறையில் ஆபத்து எதுவுமின்றி எல்லையை கடந்து அனுப்பி வைத்தேன் என்றான். மன்னர் நாக்குளர, இன்றைக்கு என் ஐயன் செய்தது யாரே செய்ய வல்லார் என்று கூறியவாறே தலையைச் சாய்த்தார். அவரது ஆவியும் பிரிந்தது. அப்பொழுது அவ்வறையிலே பேரொளி பிறந்தது. எம்பெருமான் இடபத்தின் மேல் சக்தி சமேதராய் எழுந்தருளினார். எம்பெருமான் திருவருளால் மெய்ப்பொருளார் புதுப்பொலிவுடனும் இளமையுடனும் உயிர் பெற்று எழுந்தார். அரசியார் அகம் மகிழ்ந்தார். தத்தன் ஆனந்தத்தால் தத்திக் கழித்தான். மக்களும் மனம் மகிழ்ந்தனர். மெய்ப்பொருளார்க்கு காட்சி அளித்த அம்பலத்தாண்டவன் அச்சிவனருட் செல்வர்க்கும் அவரது அருமை மனைவியர்க்கும் எப்பொழுதும் தம்மோடு வாழும் சிவபேற்றினை அருளினார். உயிர் போகின்ற சமயத்திலும் கூட சிவனடியார்களிடத்தும் வெண்ணீறு அணிந்தவர்களிடத்தும் பக்தியுடையவராய் வாழுங்கள் என்று வாழ்ந்து காட்டி உயிர் நீத்தார் மெய்ப்பொருளார் என்றால் அவரது பக்தி எத்துணை சிறப்பு மிக்கது என்பதனை அளவிடையாரே வல்லார். இன்னுயிர் செகுக்கக் கண்டும் எம்பிரான் அன்பர் என்றே நன்னெறி காத்த சேதி நாதனார் பெருமை தன்னில் என்னுரை செய்தேனாக. பாடல் விளக்கம். தம் இன்னுயிர் நீங்குமாறு உடைவாளால் சிதைக்கக் கண்டும் எம் சிவபெருமானுடைய அடியார் என்ற திருவேடமே மெய்ப்பொருள் எனத்தாம் கொண்ட நெறியை பாதுகாத்த சேதி நாட்டின் அரசராகிய Meiporul Nayanar பெருமையில் என்னால் இயன்ற வகையில் ஒரு சிறிதே சொன்னேன், அவ்வளவுதான். அரசியல் நெறியில் வந்த அறநெறி வழாமல் காத்தவரை நெடுந்தோளால் வென்று மாற்றலர் முனைகள் மாற்றி உரை திரம்பாத நீதி ஓங்கு நேர்மையினின் மிக்கார் திரைசை நீர்ச்சடையான் அன்பர் வேடமே சிந்தை செய்வார். அதாவது நல்லாட்சி செலுத்துவதற்குரிய அரசியல் நெறியில் நின்றும் அறநெறியை தவறாமல் பாதுகாத்தும் தம் தோள்வலியால் பகைவரை வென்றும் கங்கையை தாங்கிய திருச்சடையுடைய சிவபெருமானின் அடியவர் திருவேடத்தையே சிந்தை செய்தும் வருவார். மெய்ப்பொருளார் தன் உயிரைக் கூட துச்சமாக்கி பக்தியின் உச்சம் தொட்டவர். நம் கலாச்சாரத்தில் துறவிகளை என்றுமே கடவுளுக்கு இணையாகப் போற்றினார்கள். நெற்றியில் திருநீற்றுப்பட்டையும் கையில் திருவோடுமாக ஆன்மீக தேடுதலில் உள்ள ஒருவர் தங்கள் வீட்டு வாசலுக்கு வந்துவிட்டால் தங்கள் பிள்ளைகளுக்கு உணவில்லாவிட்டாலும் அவருக்கு உணவளித்து மகிழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட மேன்மையும் பக்தியும் பரவி கிடந்த காலத்தில் நடந்த கதை இது.
மெய்ப்பொருள் நாயனார் புராண சூசனம். ஒன்று. சிவாலயங்களை விதி வழுவாது நடத்தல். சிவாலயங்களிலே நித்தியமாகிய பூசையும் திருவிழாவும் தவறாது நடத்தற்க வேண்டும். நிபந்தங்கள் அமைத்து அவைகளை சைவாகம விதிப்படி சிறிதாயினும் வழுவாது நடத்துவித்தல் அரசனுக்கு கடனா. அவ்வாறு செய்யாது ஒழிவனாயின் அவனுக்கும் அவனால் ஆளப்படும் உலகத்துக்கும் பெருங்கேடு விளையும். இதற்கு பிரமாணம் திருமந்திரம். ஆற்றரு நோய் மிகுமவனை மழை கொன்றும் போற்றரு மன்னரும் போர்வலி கொன்றுவர் கூற்றுதைத் தான் திருக்கோவில்களானவை சாற்றிய பூசை கடப்பிடிற்றானே. இச்சிவ புண்ணியத்தைச் சிறிதாயினும் தவறாது நடத்தினவர் இம்மைப்பொருள் நாயனார் என்பது இங்கே மங்கையைப் பாகமாக வைத்தவர். மன்னன் கோவிலெங்கனும் பூசை நீடியழிசைப் பாடலாடல் பொங்கிய சிறப்பின் மல்கப் போற்றுதல் புரிந்து வாழ்வார் என்பதனால் உணர்த்தப்பட்டது. இரண்டு. சிவவேடமே மெய்ப்பொருள் எனக் கொள்ளல். ஒரு அரசன் கீழ்வாழும் குடிகள் அவ்வரசுடைய புத்திரனைக் காணும் பொழுது அவனிடத்தை குணம் குற்றம் பாராமல் மிக்க அச்சத்தோடும் அவனை வணங்குவார்கள் அன்றோ? அதுபோலவே சர்வலோக நாயகராகிய சிவனுக்கு அடிமைகளாய் உள்ளார். அவருடைய விபூதி ருத்திராட்சம் முதலிய சிவவேடம் தரித்தவர்களைக் காணும் பொழுது அவர்களிடத்தே குற்றம் பாராமல் அவர்களை வணங்குவார்கள். இந்நாயனார் இச்சிவவேடமே மெய்ப்பொருள் எனக் கொண்டார் என்பதும் தாம் தேடிய செல்வம் அதனில் சிறிதும் பற்றுவையாது மெய்ப்பொருளாகிய சிவவேடம் இட்டவர்களுக்கே கொடுத்து வந்தார் என்பதும் இங்கே திரைசை நீச்சடையானன் பர்வேடமே சிந்தை செய்வார் என்பதனாலும் தேடிய மாடுநீர் செல்வமுந்தில்லை மன்றுளாடிய பெருமானன் பற்காவனவாகுமென்று நாடிய மனத்தினோடு நாயன்மாரணிந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவரக் கொடுத்து வந்தார் என்பதாலும் உணர்த்தப்பட்டன. நெஞ்சுவிடு தூதில் வெண்ணீரும் வேடமும் பூசையும் மெய்யென்றான் பொய்யென்றான் மாடையும் வாழ்க்கை மனையுமே என்றார் உமாபதி சிவாசாரியார். சிவன் தாம் படைத்த இச்சரீரத்தைக் காக்கும் பொழுது அழிப்பவர் ஒருவரும் இல்லை. படைத்துக் காக்கும் அவரே பின் அழிக்கும் பொழுது அதனை இப்பூமியிலே காப்பவரும் ஒருவரும் இல்லை. ஆதலால் ஆன்மாக்கள் தமக்கு உறவாகிய சிவனை மறந்து அசுத்தமும் அனித்தியமும் துக்கமுமாகிய தமது சரீரத்திலே பற்று வைத்து அதனை பாதுகாக்க முயலுதல் அறியாமையேயாம். இவ்வறியாமையை உடையோர் தமது சரீரத்தை எவ்வாற்றானும் தாம் காத்தல் கூடாமையால் அச்சரீரமும் நீங்கி மறுமை கண்ணே இழிவு பொருந்திய பிறப்பையும் அடைந்து வருந்துவர். ஆதலால் சிவனே பஞ்சகிருத்தியத்துக்கும் அதிகாரி என்றும் அவராலே எதப்படும் முத்தியே சுத்தமும் நித்தியமும் சுகமுமாய் உள்ளது என்றும் தெளிந்த மெய்யுணர்வுடையோர் இச்சரீரத்திலே சிறிதும் பற்றின்றி முத்தியின் கண்ணே பேராசை உடையராய் இச்சரீரத்தை அச்சிவன் வசமாக ஒப்பித்து அவரையே பற்றி நிற்பர். அது தேனைக் காவல் கொண்டு வெண்ட கொன்றைச் செழுந்தாராய் வானைக் காவல் கொண்டு நின்றாரறியா நெறியானே யானைக் காவிலரனே பரனே அண்ணா மலையானே உனை காவல் கைவிட்டுன்னை உகப்பாரணர்வாரே என்னும் சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரத்தால் உணர்த்தப்பட்டன. இம்மை புநாயனார் இம்மையுணர்வு உடையராகி தமது சரீரத்தில் சிறிதும் பற்று இன்றி உயிர்க்கு உறவாகிய சிவனது திருவடிகளிலேயே இடையராத பெரும்பற்று உடையராய் தம் வசம் இறந்து பரவசராய் நின்றவர். அது இவர் தம்முடைய பகைவன் சிவவேடங்கொண்டு வந்து தமக்குச் சிவாகமம் போதிப்பான் போலக் காட்டி தம்மை உடைவாளால் குத்தும் போதும் சிவவேடமே மெய்ப்பொருள் என்று அவனை வணங்கினமையாலும் அவனைக் கொல்லப் புகுந்த தத்தனை தடுத்து அவனுக்கு இடையூறு நிகழாவண்ணம் அவனை அழைத்துப் போய்விடும்படி செய்தமையாலும் துணியப்படும். மூன்று. சரீரம் நீங்கும் போது சிவத்தியானம் வழுவாமை. அவாவே பிறவிக்கு வித்து. ஆதலால் சரீரம் நீங்கும் பொழுது யாதொரு பொருளையும் அவாவாமல் சிவனுடைய திருவடிகளையே அழலடைப்பட்ட மெழுகு போல மனம் கசிந்து உருக உரோமம் சிலிர்ப்ப ஆனந்த அருவி சொரிய இடையராது தியானித்தல் வேண்டும்.
இதற்குப் பிரமாணம் சோமவார விரத கற்பம். இவ்வாறே இம்மெய்ப்பொருள் நாயனார் சரீரம் நீங்கும் பொழுது தம்முடைய புத்திரர் முதலியோர் மேல் சிறிதும் மனம் அழுந்தாதவராகி விபூதி மேல் அன்பு செய்தற் பொருட்டு அவர்களுக்கு நல்லறிவுச் சுடர் கொளுத்தி தாம் சிதம்பர சபாநாதருடைய திருவடிகளை தியானித்தார். மெய்யறிவுடையார்க்கு தமது சரீர நீக்கத்திலே சிவன் தமக்கு முன்னின்று அருளல் வேண்டும் என்பதே உள்ள கிடக்கை. வேண்டுவார் வேண்டியதே இவ்வாறாகிய சிவன் அவ்வுள்ள கருத்தை முற்றுவித்து அருளுவர் என்பது இம்மைப்பொருள் நாயனார் தியானித்தபடியே அவருக்கு எதிர் நின்று காட்சி கொடுத்து சிவன் அருள் செய்தமையால் துணியப்படும். உயிர் சார்பினும் பொருட்சார்பினும் தன் வாழ்நாள் முழுதும் சிறிதும் பற்று வையாமல் இடையறாத சிவத்தியானம் செய்தவர்க்கே இறக்கும் போதும் அச்சிவத்தியானம் கைகூடும். ஆதலால் சிவனை எந்நாளும் நாம் இடையறாது தியானித்தல் வேண்டும். திருச்சிற்றம்பலம்.